எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Magizchi Samayalல வரகு அரிசி தயிர் சாதம் தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த அரிசியில் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. அது மாதிரி உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அரிசியை வந்து பயன்படுத்தலாம். தயிர் சாதம் செய்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து கடுகு பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து வச்சிடலாம். நான் வந்து குக்கரில் தான் அந்த சாதத்தை செஞ்சேன். ஒரு கப் அரிசிக்கு நாலரை கப் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி குழைவாக வந்து வேக வச்சுக்கோங்க. நல்லா மத்திச்சுக்கோங்க வெற வெறையாக இருந்துச்சுன்னா. முக்கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதை இப்போ உள்ளார சேர்த்துடலாம். வரகரிசியை வந்து அப்பப்போ நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கனாலே போதும், ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு வந்து வேகமாக வந்து குறைச்சிரும். சர்க்கரை நோய் வந்து கட்டுக்குள்ளேயே இருக்கும். ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். அதனால வரகரிசியில் வந்து என்ன இட்லி தோசை இது மாதிரி எது செஞ்சுட்டு வந்து சாப்பிட்டு வந்தீங்கனாலும் போதும், குடலில் இருக்கிற புண்ணு ஆறிரும். அதோடு இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனையும் தீந்துரும். இந்த அரிசியில் பார்த்திங்கன்னா தாது உப்புக்கள், இரும்பு சத்து, வைட்டமின்கள், சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரம், கால்சியம் இது மாதிரி வந்து சத்து வந்து நிறைய இருக்குதுல. இந்த அரிசி பார்த்திங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தாளித்த கடுகு எல்லாம் சேர்த்து ஒன்று கலந்துங்க. சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை வந்து பெரும் பிரச்சனையாக இருக்குது. அந்த மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு வரகரிசியில் அதிக சத்து இருக்குது. இதை வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. திராட்சை மாதுளம்பழம் வந்து ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணி விட்ருங்க. தயிர் சாதம் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து தயிர் ஊற்றும் போது புளிக்காத தயிராக வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நார்த்தங்காய் துவையை தான் நான் செய்ய போகிறேன். நார்த்தையில வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை காம்பை ஆஞ்சிடலாம். இந்த மாதிரி ஆஞ்சி போட்டுங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பித்தத்தினால தலை வலிக்கும், வாந்தி எடுக்கும், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை உள்ளவங்க இந்த நார்த்தம் இலை துவையலை செஞ்சு சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி எல்லா இலையும் வந்து ஆஞ்சி போட்டுட்டேன். இப்போ இதை அலசிட்டு வந்துடலாம்.
நீங்கள் வந்து நார்த்த இலை பறிக்கும் போது கொழுந்தாக பார்த்து பறிச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். நார்த்த இலையை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நார்த்த இலையை வந்து வதக்கிட்டு தான் துவைய அரைக்கணும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துங்க. வதக்கி வச்சுருக்க நார்த்த இலை மிளகா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இந்த ஆரோக்கியமான நார்த்த இலை துவையல் வரகு அரிசி தயிர் சாதத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Magizchi Samayalukku subscribe பண்ணிடுங்க.